Hi everyone, welcome to my channel Sasmina's Diary. மீண்டும் ஒரு புதிய முயற்சி உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே மகிழ்ச்சி. நாம் இன்றைக்கி எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச கொக்கோனட் டாஃபி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதை நாம் கடைகளில் வாங்கி சாப்பிட்ருப்போம் இல்லையா, பட் இதை வீட்லேயே ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். அந்த அளவுக்கு ஈஸியான ரெசிபியும் கூட. நான் செய்கிற இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சீங்கன்னா ஒரு 15-20 நாள் வரைக்கும் இதை ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடலாம். அதே ஜூஸியாக ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இது செய்கிறதுமே ரொம்ப ரொம்ப ஈஸி. அண்ட் அதோட இது செய்கிறதுக்கு 2 பொருட்கள் மட்டும் இருந்தாலே போதும். ஒரு 10-15 நிமிஷத்துலேயே சட்டுன்னு செஞ்சிருவீங்க. நம்ம கடைகளில் வாங்குகிற அதே டேஸ்ட்லேயே இருக்கும். இந்த கொக்கோனட் டாஃபி நல்லா சாஃப்டாக வாரதுக்கு சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நான் சொல்கிறபடி அப்படியே செஞ்சிங்கன்னா நல்ல பர்ஃபெக்டான கொக்கோனட் டாஃபி ஈஸியாக நீங்களும் வீட்டிலேயே செஞ்சிடுவீங்க. இந்த ஈஸியான கொக்கோனட் டாஃபி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல இதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். இதுக்காக நான் 400 கிராம் அளவு துருவின தேங்காய் பூ எடுத்து வச்சுருக்கேன். எப்போவுமே தேங்காய் பூ டாஃபி செய்யும் போது ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காயில் செய்யும் போது தான் அந்த பர்ஃபெக்டான டேஸ்ட் நமக்கு கிடைக்கும். இதுக்கு பதிலாக நீங்கள் டெசிகேட்டட் கொக்கோனட் பவுடர் கூட எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் பூவில் செய்யும் போது தான் அதோட டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ நீங்களுமே ஃப்ரெஷ்ஷாகவே எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்ததாக 400 கிராம் அளவு சீனி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு தேங்காய் பூ எடுத்துக்கொள்கிறீங்களோ அந்த அளவுக்கு சீனியும் எடுத்துக்கொள்ளுங்க. அண்ட் இது கூடவே 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் எடுத்துக்கொள்ளுங்க. நீங்கள் இதுக்கு பதிலாக நெய் கூட யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். அண்ட் இது கூடவே 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மில்க் பவுடரும் எடுத்து வச்சுருக்கேன். இது ஆப்ஷன் தான், பட் மில்க் பவுடர் சேர்த்து பண்ணும்போது நமக்கு ஒரு ரிச்சான டேஸ்ட் கிடைக்கும். கூடவே கொஞ்சமாக கஜு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக கச்சான் கூட யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். அடுத்ததாக வாசனைக்காக கொஞ்சமாக வெண்ணிலா எசன்ஸ் எடுத்துக்கொள்ளுங்க. கூடவே நான் ஒரு க்ரீன் ஃபுட் கலர் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் இதை கலர் சேர்க்காம கூட பண்ணலாம். இப்போ இந்த கொக்கோனட் டாஃபியை ரெடி பண்ணிக்கொள்ளலாம். இதுக்கு ஒரு பேனில் நம்ம துருவி வச்சுருக்க தேங்காய் பூவையும் சீனியையும் சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். இப்போ இதை மீடியம் ஹீட்டில் வச்சு இந்த தேங்காய் பூவையும் சீனியையும் நல்லாவே கலந்து விட்டுக்கொள்ளலாம். முக்கியமாக இதை மீடியம் ஹீட்டில் வச்சே பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. பார்த்தீங்கன்னா இது நல்லா சூடாக சீனியும் இலகி வரணும். ஸோ அது வரைக்குமே கலந்து விட்டுக்கொள்ளுங்க. இதை விடாமல் கிளறிட்டே இருக்கணும்னு எல்லாம் அவசியம் இல்லை. சீனி கொஞ்சம் கரைஞ்சி வரும் வரைக்கும் இதை கிளறி விட்டாலே போதும். இது ரொம்பவே ஈஸியான ஸ்வீட் ரெசிபி. இதுக்கு தேவையான பொருட்களுமே ரொம்ப ரொம்ப குறைவு. உங்கள் வீட்டில் தேங்காய் பூ சீனி இருந்தாலே போதும், இது ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிருவீங்க. இப்போ பாருங்கள், நாம் சேர்த்த சீனி கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி இலகிட்டே வருது. இப்போ இந்த சீனி எல்லாமே நல்லா இலகி வரணும். ஸோ அது வரைக்கும் கலந்து விட்டுட்டே இருங்க.
இப்போ இந்த அளவுக்கு இலகி வந்ததுக்கப்புறமா இது கூட நான் எடுத்து வச்சிருக்க மில்க் பவுடரை சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். இதுக்கு எந்தவித அளவுகளுமே இல்லை. நீங்கள் எந்த அளவுக்கு மில்க் பவுடர் சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் செய்ய போகிற தேங்காய் பூ டொஃபியுமே நல்ல ரிச் டேஸ்ட்லேயே உங்களுக்கு கிடைக்கும். இந்த மில்க் பவுடர் நீங்கள் சேர்க்காம கூட பண்ணலாம். பட் சேர்த்து பண்ணும்போது இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு பதிலாக நீங்கள் மில்க் மேட் கூட சேர்த்துக்கொள்ளலாம். இது சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா ஃபைனலாக நம்ம இந்த தேங்காய் பூ டொஃபியை கட் பண்ணும்போது இதை கட் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அடுத்ததாக இது கூட நான் எடுத்து வச்சிருக்க பட்டரை சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். ஏன்னா இது நம்ம செய்ய போகிற கொக்கோனட் டொஃபிக்கு நல்ல ஒரு ஷைனிங்கை கொடுக்கும். அண்ட் அதோட நம்ம செய்ய போகிற கொக்கோனட் டொஃபியுமே நல்ல சாஃப்டாகவே நமக்கு கிடைக்கும். இதுக்கு பதிலாக நீங்கள் நெய் கூட சேர்த்து விட்டுக்கொள்ளலாம். சேர்த்து இதையுமே ஒரு தடவை நல்லாவே கலந்து விட்டுக்கொள்ளுங்க. இப்போ இது கூட வாசனைக்காக 1 டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் கூட சேர்த்து விட்டுக்கொள்ளலாம். சேர்த்து இப்போ இதை எல்லாத்தையுமே ஒரு தடவை நல்லாவே கலந்து விட்டுக்கொள்ளுங்க. இப்போ இது கட்டியாக முதல் இதில் உங்களுக்கு பிடிச்ச ஃபுட் கலர் சேர்த்து விட்டுக்கொள்ளலாம். நான் இதில் க்ரீன் ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். பட் இது ஆப்ஷன் தான், உங்களுக்கு தேவையில்லைன்னா நீங்கள் சேர்க்காம கூட பண்ணலாம். இப்போ இதை கைவிடாமல் ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் நல்லாவே கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ இது கூட நான் எடுத்து வச்சிருக்க கஜுவை சின்ன சின்ன பீஸாக உடைச்சி சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். இதில் நட் சேர்க்குறது ஆப்ஷன் தான், உங்ககிட்ட இருந்தால் சேர்த்துக்கொள்ளுங்க. சேர்த்து இதை நல்லாவே கலந்து விட்டதுக்கப்புறமா இந்த ஸ்டேஜ் வந்ததுமே ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. இதை நீங்கள் நல்லா முருக விட்டீங்க அப்படின்னா இது நம்ம ட்ரேக்கு மாற்றும் போது கட்டியாகிடும். அண்ட் இதை பீஸ் போடும்போது கூட இது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ இது சரியான பருவம். இந்த ஸ்டேஜில் நம்ம இதை ஒரு ட்ரேக்கு மாற்றி விட்டுக்கொள்ளலாம். இதுக்காக ஒரு ட்ரேயில் கொஞ்சமாக பட்டர் அப்ளை பண்ணி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கொக்கோனட் டொஃபியை சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். சேர்த்த உடனே இது ஒரு வாழையில் இல்லைன்னா கரண்டியால் நல்லாவே அமர்த்தி லெவல் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. இந்த டைமில் இதில் நான் கொஞ்சமாக பட்டர் அப்ளை பண்ணி லெவல் பண்ணி விட்டுக்கொள்கிறேன். ஏன்னா இதை நம்ம சமப்படுத்துறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். என்ன அதோட ஃபாஸ்ட்டாகவே இதை லெவல் பண்ணிட முடியும். இது பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு திக்னஸாக இருக்கிற மாதிரியே ஷேப் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. இப்போ இது லேசாக ஆறுனதுக்கு அப்புறமா கட் போட்டு விட்டுக்கொள்ளலாம். இது ரொம்ப ஆற விட்டிங்க அப்படின்னா இது கட் பண்ண வராது. ஸோ இது கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் இதை கட் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. நான் இது எல்லாத்தையுமே ஒரு சதுர ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி விட்டோம்னா இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு கோடு போட்டாலே இது ஈஸியாகவே நமக்கு வந்துடும். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லாவே ஆறி வந்திருக்கு. இப்போ இதை நீங்கள் கத்தி வச்சு ஒரு லைட்டாக ப்ரெஸ் பண்ணினாலே உங்களுக்கு எல்லாமே ஈஸியாக கலண்டு வந்துடும். அண்ட் அதோட ஓரத்தில் இருந்த ஒரு பீஸை எடுத்தீங்கனாலே மற்ற எல்லா பீஸுமே ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு எடுத்துக்கொள்ள முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த திக்னஸ்லேயே எல்லா டொஃபியுமே கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதே போல் மீதம் இருக்க எல்லா பீசஸையுமே வெளியில் எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இதை நான் உடைச்சி காட்டுறேன் பாருங்கள், இது எந்த அளவுக்கு சாஃப்டாக ஜூஸியாக இருக்குன்னு. நம்மளுடைய தேங்காய் பூ டஃபி ரொம்ப சூப்பராகவே பர்ஃபெக்டாகவே ரெடியாகி வந்திருக்கு. இதோட டேஸ்ட்டுமே ரொம்ப அருமையாக இருக்கும். இதுக்கு தேவையான பொருட்களுமே ரொம்பவே குறைவு, ஆனால் டேஸ்ட் ரொம்பவே அதிகம். இது ஒரு 10-15 நிமிஷத்துலேயே உங்களுக்கு சட்டுன்னு செஞ்சிடலாம். இதை நீங்கள் 15-20 நாள் வரைக்கும் இதை ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடலாம். உங்களுக்கு எப்போவுமே அதே ஃப்ரெஷ்லேயே இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த முயற்சிக்கான பலன் உங்கள் அன்பான ஆதரவும் அழகான சொற்களும் தாங்க. முயற்சி செய்கிறவங்களுக்கு கை கொடுக்கணும்னா உங்கள் அன்பானவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், தோள் கொடுங்க. இதே போல் மீண்டும் ஒரு புது முயற்சியில் முடிந்தால் சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக வாழ்வோம், முடிந்தால் வாழ வைப்போம். Bye bye.